அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு விதமான மீன் நான் வந்து ஃப்ரை பண்ணுறதை உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன், ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இது வந்து சங்கரா மீனுங்க. இது வந்து கிளி கொடுவா. இன்னொன்று ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரெண்டு மீனுமே. இப்போ கடல் மீன் ஜாஸ்தி வர்றதில்லை, மீன் பிடி தடை காலம்னு வச்சுருக்காங்க. அதனால் 40 நாளைக்கு மீன் கிடைக்காது கடல் மீன். இப்போ பாருங்கள், மசாலா மீனை எப்படி செய்ய போகிறேன்னு காமிக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து கடல மாவுங்க. கடல மாவு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலாலாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவைக்கான மாவு போட்டுக்குவோம். கடல மாவு போட்டு செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். கலர் போட்டு கொஞ்சம் போடுறேன். உங்களுக்கு தேவையில்லைனாக்கா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மசாலா மீனில் பிடிக்கிறதுக்காண்டி ஒரு ட்ராப், கொஞ்சமாக ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மீனை வந்து நம்ம கீறிக்கணுங்க. நல்லா உடம்புலலாம் அந்த கீரல் இருக்குது பாருங்கள், அதேமாதிரி கீறிக்கணும். அப்போ தான் நம்ம மசாலாலாம் நல்லா பிடிக்கும். ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நீங்கள் கடல மாவு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஊறணுங்க, அரை மணி நேரமாச்சும் ஊறணும், கண்டிப்பாக ஊறணும் அரை மணி நேரம். இப்போ அடுத்தது வந்து நம்ம நார்மலாக எப்போதும் மசாலா மிளகா போட்டு வறுப்போம்ல, அதே மாதிரி செய்யலாம். கிளி கொடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மீன். முள்ளே இருக்காதுங்க, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கடல் மீன் இப்போ ஜாஸ்தியாக வரமாட்டேங்குது. கிடச்சிச்சின்னா நான் வாங்கிக்கிட்டுருவேன். கடல் மீன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. இந்த உப்பும் வந்து மிளகா போட்டு வறுத்து வச்சுக்குவோம், பரட்டி வச்சுக்கிட்டுலாம். இதுவும் அரை மணி நேரம் ஊறணுங்க. கண்டிப்பாக ஊறணும். அரை மணி நேரம் ஊறினா தான் இந்த மிளகா உப்புலாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன். இப்போ வந்து எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் நான் புழிஞ்சி விட்றேன். இந்த மசாலா மீனுக்கு நான் புழிஞ்சி விட்றேன். நல்லா எல்லா இடத்துலையும் பரவாயில்லாமல் நம்ம மசாலா தடவி வைக்கணுங்க. இந்த கீரி இருக்கோம்ல அதிலலாம் நம்ம படுற மாதிரி வைக்கணும். அப்போ தான் உப்புலாம் நல்லா மசாலாலாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் சாப்பிடும்போது. இந்த மாதிரி கீரி ஒன்று கீரி விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மிளகாலாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன். இப்போ நல்லா ஆயில் சூடாகிடுச்சுங்க. முதல்ல நான் மசாலா மீனை வறுத்துடுறேன். நல்லா போடும்போது நல்லா சூடாக இருக்கணும் ஆயிலு. 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். 2 நிமிஷம் இருக்கு, நம்ம திருப்பி போடலாம்.
போட்ட பிறகு மீன் போட்ட பிறகு சிம்மில் வச்சிடணுங்க. இது மசாலா நிறையா போட்டதுனால கொஞ்சம் நேரம் நம்ம வேக வைக்கணும், இல்லாட்டி மசாலா வாடை வரும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் மசாலா வாடைலாம் போகும், இல்லாட்டி மசாலா வாடையாக இருக்கும் சாப்பிடும்போது. இன்னொரு வாட்டி நான் திருப்பி விட்றேன். அவசரப்பட்டு நம்ம எடுக்கக்கூடாது இந்த மீனை. மசாலா நிறையா போடுறதுனால கொஞ்சம் நேரம் வேகும் அது. அப்போ தான் மசாலா வாடை இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க, நம்ம எடுத்துடலாம். எப்படி மசாலா மீன் எப்படி சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். கடல மாவுலாம் போட்டு இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி அந்த மீனையும் நான் வறுத்துட்றேன். மிளகாத்தூள் வச்சுருக்கேன்ல, அதையும் வறுத்துட்றேன். திருப்பி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் ஆச்சு, திருப்பி விட்டுக்கிறேன். இதுவும் வறுப்பட்டுருச்சுங்க, வறுத்தாச்சு, எடுத்துக்கிட்டலாம். டிஷ்யூ பேப்பர் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஆயிலெலாம் அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டோம். சிக்கன் வறுத்தாலும் சரி, ஃபிஷ் வறுத்தாலும் சரி, நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர்லேயே நம்ம வைக்கணும். அவ்வளோதாங்க, ரெண்டு மீனையும் நான் பொரிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.